11 ஓவர்ல இருந்து 40 ஓவர், கிட்டத்தட்ட 30 ஓவர்களுக்கு வந்து 101 ரன்கள் மட்டும் தான் கொடுத்திருக்காங்க. அதுவும் டக்கு டக்குன்னு விக்கெட் எடுத்துங்கிறது வந்து ஒரு exceptional thing. You saw Daryl Mitchell வந்து 91 பாலுக்கு 50 ரன் அடிச்சாலும் கிரைம். அவங்க வந்து லிட்ரலா Rohit Sharma செஞ்சுரி பார்ட்னர்ஷிப் வரைக்கும் நின்னப்பவே they lost hope. New Zealand வந்து போலிங் போடும்போது Shreyas ஐயரோட ஒரு இம்பார்ட்டன்ட் கேட்சை விட்டாங்க. அது ரொம்ப ரொம்ப குரூஷியலான மொமெண்ட். 150 பார்ட்னர்ஷிப் பங்களாதேஷ் போட்டாங்க, 100 பார்ட்னர்ஷிப் பாகிஸ்தான் போட்டாங்க. எப்போல இருந்து எப்ப போட்டாங்க ஈஸ்வர்? 8ல இருந்து 32 ஓவருக்குள்ள.
சொல்லிருந்தீங்க.
ஏன்னா அந்த இடத்துல நமக்கு விக்கெட் எடுக்கக்கூடிய ஒரு போலர் இல்ல. பட் இவங்க என்ன பண்ணாங்க, சூப்பரா யோசிச்சு ஹர்ஷதீப் இல்லாம ஹர்ஷித் ராணாக்கு பதிலா வருண் சக்கரவர்த்தி கொண்டாந்தாங்க. It made wonders. Down the ஆர்டர்ல ஒரு ஓபனர் இருக்கிறது பயங்கர அட்வான்டேஜ் டீமுக்கு. சோ KL Rahul இந்த பொசிஷன் வர்றது கரெக்ட்னு சொன்னேன். அதை அவர் திருப்பி திருப்பி ப்ரூவ் பண்ணிருக்காரு. அவரை கரெக்டான இடத்துல தான் இறக்கியிருக்காங்க. நீ என்ன வேலை கொடுத்தாலும் நான் டீம் காசு செய்ய வேண்டாம், ஏன்னா என் பேர் ராகுல், I'm from Bangalore அப்படின்னு மறுபடியும் ராகுல் டிராவிட நினைவுபடுத்தினாரு. இந்த டோர்னமெண்ட்ல நிறைய பேர் ஸ்கோர் பண்ணிருக்காங்க. Rohit Sharma 76 அடிச்சிருக்காரு. Kohli வந்து ஒரு என்ன சொல்றது செஞ்சுரியை போட்டிருக்காரு, ஒரு 86 அடிச்சிருக்காரு. பட் ஸ்டில் வெரி டஃப் சுச்சுவேஷன்ல கரெக்டான ஷாட் அடிச்சு என்னால இந்த நேரத்துலயும் ஹிட் பண்ண முடியும்னு ப்ரூவ் பண்ணது 3 பேர். We have Gill, we have Rohit Sharma, we have Kohli. But நான் கண்ணை மூடிட்டு சொல்லுவேன், எந்த சுச்சுவேஷன்லையும் என்னால ஸ்கோரிங்கை நல்லா கொண்டு போக முடியும், எவ்வளவு நல்ல ட்ராக்லயும் என்னால நல்ல ஸ்கோர் ஒரு பவுண்டரிஸ் அடிக்க முடியும் ப்ரூவ் பண்ணது Shreyas ஐயர் தான். எவ்வளவு கிரிட்டிசைசேஷன் அவரும் தாங்கினாரு, எவ்வளவு டெஸ்ட் மேட்சஸ் தோத்தோம். அதாவது எப்படி சொல்லிட்டாங்கன்னா T20 மட்டும்தான் அவரால் ஜெயிக்க முடியுது, வேற எந்த ஃபார்மேட்லயுமே ஜெயிக்க முடியல. கௌதம் கம்பீர் எவ்வளவு கிரிட்டிசைஸ் பண்ணாங்க. அந்த கிரிட்டிசைசேஷன் முக்கியமான காரணமா இருந்தது யாரு?
இப்பவும் Politics இருக்குன்னு சொல்றீங்க. என்ன மாரி Politics இருக்குன்னு நினைக்கிறீங்க நீங்க?
அதாவது அவங்க ஹக் பண்ணிக்கிறாங்க, கௌதம் கம்பீரும் சரி விராட் Kohli யும் சரி, I could see that. But அந்த ஒரு ஃபுல் பாண்டிங்னு இல்ல, ஒரு சின்ன கிரட்ஜ் என்னால பார்க்க முடியுது, மைல்டா பார்க்க முடியுது.
அதான் எந்த விஷயத்துல பார்க்க முடியுது உங்களால? Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். ICC champions trophy 12 வருஷம் கழிச்சு India வந்து வின் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை பத்தின டீட்டெயிலா நம்ம கிட்ட பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு கிரிக்கெட் அனலிஸ்ட் Venkat பிரசாத் சார் நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் பிரதர்.
சார் ஆல்ரெடி நம்ம ப்ரிவியூ ஷோலயே பேசியிருந்தோம். India வந்து ரொம்ப பலமா இருக்காங்க. அதுவும் குறிப்பா பேட்டிங்ல New Zealand ஐ விட India வந்து இன்னும் ஹையரா இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நேத்திக்கு மேட்ச்ல New Zealand எந்த இடத்துல தவறு செஞ்சாங்கன்னு நினைக்கிறீங்க?
New Zealand தவறு செஞ்சாங்கிறத விட இந்தியன் டீம் ரொம்ப சூப்பரா போலிங் போட்டாங்க அப்படிங்கிறது தான் எக்ஸலண்டான விஷயம். ஏன்னா 11 ஓவர்ல இருந்து 40 ஓவர், கிட்டத்தட்ட 30 ஓவர்களுக்கு வந்து 101 ரன்கள் மட்டும்தான் கொடுத்திருக்காங்க. அதுவும் டக்கு டக்குன்னு விக்கெட் எடுத்துங்கிறது வந்து ஒரு exceptional thing. Of course New Zealand வந்து போலிங் போடும்போது Shreyas ஐயரோட ஒரு இம்பார்ட்டன்ட் கேட்சை விட்டாங்க. அது ரொம்ப ரொம்ப குரூஷியலான மொமெண்ட். அதை பத்தி நம்ம தனியாக பேசுவோம். பட் பேட்டிங் லைனப் நீங்க பாத்தீங்க, இந்த கொஸ்டின் வந்து நீங்க ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கேட்டுட்டீங்க out of care. Like New Zealand வந்து என்ன சார் அப்படி குறைச்ச இடம் போட முடியல, 2 பேர் செஞ்சுரி அடிச்சிருக்காங்க, 2 பேர் ஃபாஸ்டா 50 அடிக்கிறாங்க, வேற லெவல்ல அவங்க பேட்டிங் இருப்பா. நான் சொன்னேன் இந்த பிட்ச்ல கண்டிஷன்ஸ் வேற. அது மட்டும் இல்லாம சவுத் ஆப்பிரிக்கா பவுன்சர் பவுன்சரா போட்டு கொடுத்தாங்க, இந்தியன் போலர்ஸ் அப்படி இல்லைன்னு நான் சொன்னேன். அது வந்து அப்படியே ப்ரூவ் ஆச்சு. உங்களுக்கு வந்து அந்த 11 to 40 ஓவருங்கிறது வந்து அவங்களால ஸ்கோரே பண்ண முடியல.
And you saw Daryl Mitchell வந்து 91 பாலுக்கு 50 ரன் அடிச்சாலும் கிரைம். பட் நான் மேட்ச் உட்காந்து பார்த்தேன், அவர் வந்து ஸ்கோர் பண்ண ட்ரை பண்ணாம தான் நின்னா போதும்லாம் நினைக்கல. Balls were put on perfect. உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? நான் ஆஸ்திரேலியாவை பாராட்டியிருந்தேன். Indian fast bowler stumps lining போட மாட்டாங்க, ஆனா ஆஸ்திரேலியா சூப்பரா எல்லா பாலையும் ஸ்டம்புக்கு போட்டாங்க. சொன்னேன்னா அதைத்தான் நேற்று ஸ்பின்னர்ஸ் பண்ணாங்க. நீங்க வந்து ஒரு 5 ஸ்டம்ப் வச்சுக்கோங்க, 3 ஸ்டம்ப் பக்கத்துல 2 ஸ்டம்ப் வச்சுக்கோங்க ஈஸ்வர். அந்த 5வது ஸ்டம்பை பால் தாண்டவே இல்லை. இன்ஃபேக்ட் கரெக்டா சொல்லணும்னா 3வது ஸ்டம்பே தாண்டல. ஓகேங்களா? 90% ஆஃப் the time வந்து அந்த 3 ஸ்டம்புக்குள்ளேயே தான் ஸ்பின்னர்ஸ் போட்டாங்க. ஒரு சில நேரங்கள்ல மட்டும் கொஞ்சம் விக்கெட் அட்டம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அது கூட இந்த பக்கம் ஒரு ஸ்டம்ப், அந்த பக்கம் ஒரு ஸ்டம்ப், அவ்வளவுதான். அதை தாண்டி பால் போவே இல்லை. ஃபிஃப்த் ஆஃப் ஸ்டம்புக்கு ஒரு பால் போயிருந்தாலும் இவங்க வந்து பாத்தீங்கன்னா பேக்வர்ட் பாயிண்ட்ல ஒரு பவுண்டரி அடிக்க ட்ரை பண்ணிருப்பாங்க, போகவே இல்லையே. So very very clinical bowling and exceptional captaincy. Rohit Sharma வந்து இப்ப எல்லாரும் அவரோட ரெக்கார்ட் பத்தி எல்லாம் பேசினாங்க. உங்ககிட்ட நான் பல முறை சொல்லியிருக்கேன், Rohit சர்மா இண்டிபெண்டா யோசிக்க மாட்டாரோ, எவ்வளவு தடவை பேசியிருக்கேன். இப்ப இல்ல, நான் சொல்றது அவர் அந்த 2023 வேர்ல்ட் கப்லாம் தோத்த நேரங்கள்ல, அந்த டாஸ் டிசிஷன் மறந்த நேரங்கள்ல எல்லாம் வந்து he respect spinner. அவர் வந்துமே அஸ்வின் டீம்ல இல்ல அப்படின்றப்போ என்னால அதை ஏத்துக்க முடியலன்னு எவ்வளவு தடவை சொல்லியிருக்கேன். ஒன்ஸ் அவருக்கு இண்டிபெண்டன்ஸ் கொடுத்ததுக்கு அப்புறம் 4 ஸ்பின்னர்ஸ் உள்ள கொண்டு வந்தாரு. அப்படியே நான் ஃபர்ஸ்ட் ஃபியூ மேட்சோட ரிலேட் பண்ற பாருங்க. ஃபர்ஸ்ட் 2 மேட்ச்ல 150 பார்ட்னர்ஷிப் பங்களாதேஷ் போட்டாங்க, 100 பார்ட்னர்ஷிப் பாகிஸ்தான் போட்டாங்க. எப்போல இருந்து எப்ப போட்டாங்க ஈஸ்வர்? 8ல இருந்து 32 ஓவருக்குள்ள.
சொல்லியிருந்தீங்க.
ஏன்னா அந்த இடத்துல நமக்கு விக்கெட் எடுக்கக்கூடிய ஒரு போலர் இல்ல, அதனால தான் நான் ஹர்ஷதீப் வேணும்னு கேட்டேன். பட் இவங்க என்ன பண்ணாங்க, சூப்பரா யோசிச்சு ஹர்ஷதீப் இல்லாம ஹர்ஷித் ராணாக்கு பதிலாக வருண் சக்கரவர்த்தி கொண்டாந்தாங்க. It made wonders. அந்த 8 ஓவர்ல இருந்து கரெக்டா அவர் அதுதான் செய்யறாரு. 8 ஓவர்ல இருந்து 12 ஓவர், சாரி 32 ஓவருக்குள்ள விக்கெட் எடுக்கிறதுக்கான மேஜிக் அவர் பண்ணி விடுறாரு. இல்ல அவர் இந்த பக்கம் ரொம்ப ஸ்லோ டவுன் பண்றதுனால அந்த பக்கம் வர ஜடேஜாவையோ குல்தீப்பையோ அடிக்க ட்ரை பண்ணி விக்கெட் விட்டுறாங்க. So it is a pressure mutually created. இப்ப வருண் சக்கரவர்த்தி விக்கெட் எடுத்துக்கு அவர் மட்டும் தான் காரணம் இல்ல, இந்த சைட் போலர்ஸ் போறதும் காரணம். But the difference has been created. அதனாலதான் India சூப்பரா பண்ணாங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இது New Zealand டோட மிஸ்டேக் நான் சொல்ல மாட்டேன். India bowled exceptionally well, batted exceptionally well. ஒரே ஒரு குறை அவங்க மேல சொல்லலாம்னா ஒரு 2 கேட்ச், அதுலயும் ஒன்னு வந்து ரொம்ப டஃப், இன்னொன்னு வந்து Shreyas ஐயரோட கேட்ச் கையில வந்தது, அதை பிடிச்சிருக்கணும். பட் அகைன் KL Rahul ஆடின ஃபார்முக்கு, ஹார்திக் பாண்டியா இருந்த ஃபார்முக்குலாம் நம்ம சும்மா ஒரு இது ஹைப்பத்தட்டிக்கலா சொல்லலாமே தவிர still it is India's match to win.
கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு கேட்ச் அப்படிங்கிறது எவ்வளோ குரூஷியலாக அமையும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். அந்த இடத்துல New Zealand தான் நம்பர் 1 ஃபீல்டிங் யூனிட்டா இருக்காங்க டில் now இப்போ வரைக்குமே. அந்த மாதிரி ஒரு டீம் வந்து இந்த மாதிரி ஈஸியஸ்ட் கேட்ச் எல்லாம் மிஸ் பண்றதெல்லாம் வந்து ஒரு டீமையே தோல்விக்கு எடுத்துட்டு போற நிலைமைக்கு கொண்டு வந்துருதுல்ல.
பிரதர் எனக்கு அது புரியுது, பட் நீங்க அவங்களோட பொசிஷன்ல இருந்து யோசிச்சு பாருங்க. அவங்க வந்து லிட்ரலா Rohit சர்மா செஞ்சுரி பார்ட்னர்ஷிப் வரைக்கும் நின்னப்பவே they lost hope. I think it is around Santner போட வந்து ஒரு 13 14வது ஓவர் சம்வேர் நம்ம செஞ்சுரி முடிச்ச உடனே, 100 பார்ட்னர்ஷிப் முடிச்ச உடனே வந்த ஒரு ஓவர் நீங்க பாருங்க. லிட்ரலா slip, he has lost hope. அவருடைய போலிங் ட்ரெண்ட்லேயே உங்களுக்கு தெரியும். இன்னொன்னு Santner அவரோட 8th over, அந்த டீமோட 8th over 9th over போடும்போது ஸ்லிப் இல்லாம போட்டாருங்க.
ஞாபகம் இருக்கா? 2023 T20 world cup ஃபைனல்ல இதே பாயிண்ட்டை நான் சொன்னேன். அது என்ன பிரதர், நீங்க வந்து குல்தீப் யாதவ் போட வரீங்க, ஜடேஜா போட வரீங்க, இவரை போட வரீங்க, ஸ்லிப் இல்லாம போடுறீங்களே, மூணு ஸ்பின்னர்ஸை நீங்க யூஸ் பண்றீங்க ரைட்டு, பட் ஸ்லிப் இல்லாம போட வரது எந்த வகையில நியாயம்னு இதே கேள்வியை நான் கேட்டேன் 2023 வேர்ல்ட் கப் ஃபைனல்ல India போலிங் போட்டப்போ. அதே தப்பு தான் நேற்று அவங்க பண்ணாங்க. ஸ்லிப் இல்லாம வந்து Santner போலிங் போட விடுறாங்கன்னா அவங்க எவ்வளவு ப்ரெஷர்ல இருப்பாங்கன்னு பாருங்க. So they literally lost hope. அதுக்கப்புறம் டக்குன்னு வந்து இவரோட விக்கெட் விழுது, சுப்மன் Gill விக்கெட் விழுது. That catch by Phillips, I guess, right? That catch was awesome. Phillips தான், அவர் தான் இப்படி பறந்துனே இருப்பாரு. ஸோ அந்த கேட்ச் எந்த அளவு கான்ஃபிடன்ஸ் கொடுக்குன்னா, இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா, ஒருத்தர் கேட்ச் டிராப் பண்ணா டீம் எவ்வளவு டவுன் ஆகுமோ அதை விட 10 மடங்கு கான்ஃபிடன்ஸ் கொடுக்கும் ஒருத்தர் இப்படி பறந்து கேட்ச் பிடிச்சா, இன்னும் என்னடா இப்படி பண்ணிட்டா நம்மளால முடியும்டா அப்படின்னு வருவாங்க பாருங்களா. அதுக்கப்புறம் டக்குன்னு அடுத்து Kohli யோட விக்கெட்டை விழவே they came back into match. ஆனா Shreyas Iyer already made wonderful mark. போன மேட்ச் அவர் தான் அடிச்சிருந்தார், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இவங்களுக்கு ஆப்வியஸ்லி அந்த ஒரு ப்ரெஷர், ஐயோ இவர் கேட்ச் அப்படியே பிடிச்சிடணும் பிடிச்சிடணுன்ற பதட்டத்துல அப்படி ஒரு ரோரிங் கிரௌடு விட்டுட்டாரு. So I won't justify what it is, right? But அவங்களும் மனுஷங்க தான். என்ன ஒரு கிளினிக்கல் பர்ஃபார்மன்ஸ், எவ்வளவு சூப்பரான கேச்சஸ் நேற்று பிடிச்சாங்க, அதெல்லாம் நீங்க பாத்தீங்க. ஆனா அந்த பையன் அப்பதான் உள்ள வந்திருக்கிறான், சின்ன பையன், நல்ல ஹைட்டு வேற, ஓகேங்களா? ஸோ ஒரு I think it was his first match, if I'm right, I have to reverify. So especially not in, I mean, not as a whole, I think in ICC tournament தான் ஒரு ஃபர்ஸ்ட் மேட்ச் நினைக்கிறேன். அப்படி ஒரு மொமெண்ட்ல வந்து அவரு நல்லா பெண்ட் பண்ணி வேக வேகமா ஓடி வந்து பிடிக்கும் போது this mistake will happen. If he had a little bit of less height, he might have got it. நமக்கு ஒரு பெரிய சேலஞ்ச் ஆயிருக்கும். So it happens. I wouldn't blame it as a mistake. They lost it, but அது வந்து அவுட் ஆஃப் ப்ரெஷர் நடந்தது.
India இந்த சாம்பியன்ஸ் ட்ராஃபியை வின் பண்ணியிருந்தாலும் பங்களாதேஷ்க்கு எகென்ஸ்டா பார்த்தோன்னா 2 கேட்ச் மிஸ் பண்ணாங்க. பாகிஸ்தானுக்கு எகென்ஸ்டா 2 கேட்ச் மிஸ் பண்ணியிருக்காங்க.
ஆமா, நேத்து ஒண்ணு மிஸ் பண்ணாங்க.
நேத்திக்கு ஃபைனல்ஸ்ல 3 கேட்ச் மிஸ் பண்ணியிருக்காங்க. ஆஸ்திரேலியாவுக்கு எகென்ஸ்டா 2 கேட்ச் மிஸ் பண்ணியிருக்காங்க. ஃபீல்டிங்ல இன்னும் இம்ப்ரூவ் பண்ண வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கா India அணியில?
இல்லைங்க, சி அந்த மிஸ் பண்ண கேட்சஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா அதுல வந்து 8 கேட்சஸ் நம்ம மிஸ் பண்ணி நம்ம வந்து பாகிஸ்தானுக்கும் பங்களாதேஷுக்கும் அடுத்தது கீழே இருந்து டாப் தேர்ட்ல இருக்கும், which is bad. எனக்கு அது புரியுது. ஆனா அதுல வந்து 3 கேட்ச் மிஸ் பண்ணது வந்து பாத்தீங்கன்னா Mohammed Shami. And you have to understand, Mohammed ஷமிக்கு இன்னுமே அந்த ரைட் ஆங்கிள் அந்த ப்ராப்ளம் இருக்கு. ஐ மீன் இன்னொரு விஷயம், ரிலீஜியஸ் விஷயம் வந்து is on fasting, ஓகேங்களா? ஸோ அதோட is trying to give his best. I think இதெல்லாம் வேலிட் ரீசன் தான். பட் ஃபாஸ்டிங் இருந்துட்டு விளையாடாமலாம் பிளேயர்ஸ் இருந்தாரு. இதே ஷமி இதே ஃபாஸ்டிங் டயத்துல இதோட சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ணிருக்காரு. Maybe he has not got that full energy. அது நீங்க அவரோட போலிங்லேயே பாத்தீங்க. ஸோ அதனால அவர் மிஸ் பண்ண 3 கேட்சை தவிர்த்து 5 கேட்ச் மிஸ் பண்ணது வந்து பாத்தீங்கன்னா it was not all very bad. In fact KL Rahul விட்ட 2 ஆப்பர்ச்சுனிட்டியும் அதுல சேர்த்தி அது வந்து it's very bad. As I told you, அவர் வந்து கீப்பிங் கொஞ்சம் இம்ப்ரவைஸ் பண்ணணும்னு சொன்னேன். பேட்டிங்ல அவர் வேற லெவல் ப்ரூவ் பண்ணிருக்காரு, நான் இல்லைன்னு சொல்ல இந்த டோர்னமெண்ட்ல. ஸோ அது வந்து it's a part of concern. But again அதுல ஒரு ரீவர்க் கொஞ்சம் பண்ண வேண்டி இருக்குதான். I agree on that.
Axar Patel இடத்துல வந்து இப்போ KL Rahul இறங்குறாரு. அவர் டவுன் the
ஒரு நிமிஷம், Let me finish that answer. So அதுல கொஞ்சம் ஒர்க் பண்ண வேண்டி இருக்குதான். பட் அதுக்காக நீங்க டீமோட ஃபீல்டிங் சைடே டவுன் சொல்ல முடியாது ஈஸ்வர். ஏன்னா எவ்வளவு பிரில்லியன்ட் கேட்சஸும் நம்ம பார்த்தோம். Kuldeep Yadav is known to be a little slower in the field, but அவருமே இந்த டோர்னமெண்ட்ல சூப்பர் கேட்ச் பிடிச்சிருக்காரு. அக்சர் பட்டேல் என்னென்னமா கேட்ச்லாம் சூப்பரா பிடிச்சிருக்காரு. So I won't totally push it down, but there is an area of improvement.
இல்ல சார், மேட்ச்ல ஏதாவது ஒரு கேட்ச் விடுறது அப்படிங்கிறது ஒரு இயல்பு. கஷ்டமான கேட்ச விடுறது அப்படிங்கிறது ஏத்துக்கக்கூடிய விஷயம். மேட்சுக்கு மேட்ச் கேட்ச் டிராப் பண்றது, அதாவது India மாதிரியான டாப் டீம் வந்து இந்த மாதிரி டிராப் பண்றது அப்படிங்கிறதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு சரியா இருக்கும்?
அந்த கண்டிஷன்ஸும் நீங்க பார்க்கணும் ஈஸ்வர். அகைன் நான் ஜஸ்டிஃபை பண்றேன்னு நினைக்காதீங்க. பட் அங்க இருக்கிற ஹீட் கண்டிஷன்ஸ், அங்க இருக்கிற அந்த ஹியூமிட்ல வந்து few times you lose to, I mean you happen to miss focus, ஓகேங்களா? அது வந்து அதனால இந்த ஒரு ஸ்லக்கிஷ்னஸ்.
இது இது
ஏன்னா இதே டோர்னமெண்ட் India ல நடந்தப்போ we didn't miss much catch. நீங்க பாத்தீங்க 2023 வேர்ல்ட் கப்ல.
சரி, இந்த மாதிரி ரீசன்ஸ்லாம் அவங்களே ஏத்துப்பாங்களா அப்படிங்கிறதே ரொம்ப சிரமமான ஒரு.
இல்ல இல்ல இல்ல, கண்டிப்பா கண்டிப்பா. ஏன்னா நீங்க பாருங்க, New Zealand க்கு அந்த ஒரு ப்ரெஷர் இருந்தது. They were literally wiping their head now and then. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? சி, நான் அதுதான் சொல்றேன், இதனால அவங்க செஞ்ச ரைட்டுன்னு நான் சொல்ல வரல. But this can happen in such humid conditions நான் சொல்ல வரேன். அதனால வந்து இது வந்து அவாய்ட்லாம் பண்ண முடியாதுங்க, இப்படிதான் நடக்கும் நான் சொல்ல. There is an area of improvement உங்ககிட்ட மென்ஷன் பண்ணேன். பட் அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய Indian team, you very hardly see Indian team missing catch in the last few days. நீங்க தயவுசெய்து டெஸ்ட் சீரிஸ் விட்டுருங்க, test series was crappy. But அதை தவிர்த்து எஸ்பெஷலி T20 எல்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே பறந்து பறந்து எல்லாம் முடிச்சாங்க. We saw it. இந்த டோர்னமெண்ட்லேயே நடந்துச்சு. So it is an area of improvement. But அதுக்காக டோட்டலா ஃபீல்டிங்கே டவுன் பண்ண முடியாது. I think அந்த ஹியூமிட் கண்டிஷன்ஸோ இல்லை அந்த ப்ரெஷர் கண்டிஷன்ஸ்க்கோ they have to still accommodate. Especially bowling ஓடும்போதே அந்த கேட்ச் பிடிக்கிற விஷயம் வந்து நேற்று பண்ணார். ஆக்சுவலா I think Kuldeep did it. It was very awesome to see. அந்த மாதிரி ஃபாஸ்ட் பவுலர்ஸும் they should be in form and do it. ஏன்னா இந்த மேட்ச் விடுங்க, செமிஃபைனல்ல வந்து டிராவிஸோட கேட்சை பிடிச்சிருந்தா நம்ம மேட்ச் உள்ள ப்ரெஷரை போயிருக்கவே போயிருக்கு. ஸோ டெஃபினெட்லி இதுல ஒரு ஏரியா ஆஃப் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு. But India is already doing a great job. இன்னும் ஒரு பாயிண்ட் இம்ப்ரூவ் பண்ணணும் தான்.
இப்போ பேக் டு பேக் விக்கெட் விழுந்ததுக்கு அப்புறமா டவுன் the ஆர்டர்ல KL Rahul ஐ இறக்கினதே பெரிய கேள்விகளா இருந்தது. இப்போ இந்த ஃபைனல்ஸ்ல அவரோட நாக் எவ்வளவு குரூஷியலா இருந்தது?
நீங்க எவ்வளவோ இன்டர்வியூஸ் பார்த்திருப்பீங்க, எல்லா எக்ஸ்பர்டிஸ் இன்டர்வியூஸும் பார்த்திருப்பீங்க. KL Rahul Axar பட்டேலுக்கு முன்னாடி வந்திருக்கணும்னு எல்லாரும் சொன்னாங்க. நான் ஒருத்தன் ஸ்ட்ராங்கா இல்ல, KL Rahul வர்ற பொசிஷன் கரெக்ட். ஏன்னா ஒரு லெஃப்ட் ஹேண்டர் ஏர்லியா போகணும், டீம்ல ரன் ரேட் வராம இருக்கிறப்ப கொஞ்சம் ஆக்சலரேட் பண்றதுக்கு அக்சர் பட்டேல் வேணும். அதே மாதிரி டவுன் the ஆர்டர்ல ஒரு ஓப்பனர் இருக்கிறது பயங்கர அட்வான்டேஜ் டீமுக்கு. ஸோ KL Rahul இந்த பொசிஷன் வர்றது கரெக்ட்னு சொன்னேன். அதை அவர் திருப்பி திருப்பி ப்ரூவ் பண்ணிருக்காரு. ரெண்டு தடவை 42 ரன்ஸ், இந்த முறை 38 something. And what a crucial moment to get it, how what a calmness he had all through his innings. So அவருடைய பொசிஷனுக்கு அவரை கரெக்டான இடத்துல தான் இறக்கியிருக்காங்க. அவரும் நீ எந்த இடத்துல இறங்கினாலும் நான் ஆடுவேன்டா, நீ என்ன வேலை கொடுத்தாலும் நான் டீம் காசு செய்ய வேண்டாம், ஏன்னா என் பேர் ராகுல், I'm from Bangalore.
அப்படின்னு மறுபடியும் ராகுல் டிராவிட நினைவுபடுத்தினாரு. ஸோ ஹாட்ஸ் ஆஃப். முக்கியமா ஹர்திக் பாண்டியா சொன்ன மாதிரி the skill has got nobody has got. இதே தான் நானும் சொன்னேன். அவர்கிட்ட ஸ்கில் செமையா இருக்கு, ஆனா டிசிஷன் மேக்கிங் இல்லாம டபுள் மைண்டடா விளையாடினாரு பிஜிடில. இங்க டபுள் மைண்டட்லாம் கிடையாது, சிங்கிள் மைண்டட் தான். நான் I have to stay till the end of the match and finish it. N wicket நான் லூஸ் பண்ண மாட்டேன். When there is a need to hit, இந்த பக்கம் Kohli இருக்காரா, ஆஸ்திரேலியாக்கு எதிராக பண்ணாரு, Kohli இருக்காரா, நான் அடிச்சாடுறேன், நீ நில்லு மச்சான் அப்படின்னாரு. அவர் அவசரப்பட்டு அவுட் ஆனார். பட் அது ஒரு விஷயம். அதுக்கப்புறம் ஹார்திக் பாண்டியா கொடுத்தார் striker. So because in that moment Virat Kohli hit பண்ண வேணா, he has been standing for so long, century அடிக்கணும் அவரு, ஆனா என்னால ஹிட் பண்ண முடியும். அப்ப ஹிட்டர் ரோல் எடுத்தாரு. எதுக்கு ஹார்திக் பாண்டியா வந்ததுக்கு அப்புறம் சரி இப்ப நான் ஹிட் பண்ண அவுட் பண்ணி ட்ரை, ஆனா ஹார்திக் பாண்டியா கடைசி வரைக்கும் இருப்பாரா, இல்ல அவரை விட I trust on me அப்படின்னு அவர் வந்து பொறுமையாளர் ரோல் எடுத்தாரு.
கரெக்ட்.
இந்த மேட்ச்ல he absolutely hit that. Hardik Pandya hit பண்றாரா, ஹிட் பண்ணிட்டோம். இந்த பக்கம் ஜடேஜா வராரா, இல்ல ஹிட்ல மிஸ் பண்ண வேணாம், ஓடி எடுக்கலாம். So those thought of thinking இருக்குல்ல, those sort of thinking இருக்குல்ல, hats off to the way he's approach. And Axar பட்டேலோட ஆடும்போது அவரோட பார்ட்னர்ஷிப் இன்னுமே அழகா இருந்துச்சு. நீ ஹிட் பண்ணு, நான் இந்த பக்கம் நிக்கிறேன். சோ அந்த பொறுப்பு அவர் எடுத்தாரு. He played as a opener in the fifth spot அப்படிங்கிறது வந்து எக்ஸப்ஷனலா பண்ணாரு. ஆனா எல்லாரும் நம்ம KL Rahul பத்தி பேசணும், Shreyas ஐயரை பத்தி கண்டிப்பா பேசணும். நீங்க கேள்வி கேட்பீங்கன்னு நம்புறேன்.
இங்கிலாந்துக்கு எகென்ஸ்டா அவர் விளையாட மாட்டாரு, பிளேயிங் லெவன்லயே கிடையாதுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அதை பயன்படுத்தி எந்த அளவுக்கு இப்ப வரைக்கும் அவர் பிரதிபலிக்கிறாரு?
Shreyas ஐயர் வந்து நானுமே அவரை வந்து இந்த ஸ்குவாட்ல இன்ஃபார்ம் பண்ணும்போது, அவர் வந்து நல்ல ஸ்கோர்லாம் பண்ணியிருக்காரு. India ல நடந்த டொமஸ்டிக் டோர்னமெண்ட்ல அது வந்து முஸ்தாக் அலியா இருக்கட்டும் இதுவா இருக்கட்டும் ரொம்ப நல்லா விளையாடி இருக்காரு, அதனால எடுத்திருக்காங்க. But he has to prove. ஒரு ஸ்டேஜ்ல வந்து he was known to be next Rohit Sharma மாதிரியோ இல்லைன்னா நெக்ஸ்ட் ஒரு Kohli மாதிரியோ அவர் தான் கேப்டன்சி பண்ண போறாருன்னு KL Rahul உக்கு இணைய அவர் தான் பேசப்பட்டாரு. இவங்க ரெண்டு பேருக்குள்ள போட்டி.
ஆமா.
பட் அவர் அந்த கேமை வெளிப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி நான் முடிச்சிட்டேன்.
ஆமா.
அதை அவர் செமையா வெளிப்படுத்தினார். மறுபடியும் சொல்றேன், இந்த டோர்னமெண்ட்ல நிறைய பேர் ஸ்கோர் பண்ணிருக்காங்க. Rohit சர்மா 76 அடிச்சிருக்காரு, Kohli வந்து ஒரு என்ன சொல்றது செஞ்சுரியை போட்டிருக்காரு, ஒரு 86 அடிச்சிருக்காரு. பட் ஸ்டில் வெரி டஃப் சுச்சுவேஷன்ல கரெக்டான ஷாட் அடிச்சு என்னால இந்த நேரத்துலயும் ஹிட் பண்ண முடியும்னு ப்ரூவ் பண்ணது 3 பேர். ஒன்னு ஹார்திக் பாண்டியா, ஆனா கடைசி நேரத்துல தான் வந்து அடிச்சாரு. அப்கோர்ஸ் அவரோட ரோலும் அதுதான். இன்னொன்னு Axar Patel, he did well but he didn't make big score. அதான் அவரோட ரோல், அவ்வளவுதான். ஆல்ரவுண்டர் ரோல் தான் பேட்டர்ல. ஆனா ஒரு ப்ராப்பர் ஆல்மோஸ்ட் டாப் ஆர்டர் பேட்ஸ்மேனா ஒருத்தர் அதை பண்ணாருன்னா அது கண்ணை மூடிட்டு, we have Gill, we have Rohit Sharma, we have Kohli, but நான் கண்ணை மூடிட்டு சொல்லுவேன், எந்த சுச்சுவேஷன்லையும் என்னால ஸ்கோரிங்கை நல்லா கொண்டு போக முடியும், எவ்வளவு நல்ல ட்ராக்லயும் என்னால நல்ல ஸ்கோர் ஒரு பவுண்டரிஸ் அடிக்க முடியும் ப்ரூவ் பண்ணது Shreyas ஐயர் தான். ஏன்னா மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், நீங்க இந்த மேட்சை ஃபுல்லா பாருங்க, அந்த பேக்வர்ட் பாயிண்ட் திசையில வந்து பவுண்டரி அடிச்சது ரொம்ப ரேரா இருந்துச்சு.
அது அதிகமா அடிச்சது Shreyas ஐயர் தான். Shreyas ஐயருக்கு அப்புறம் KL Rahul தான். அப்புறம் தான் மற்ற பேட்டர்ஸ் எல்லாம் வருவாங்க. KL Rahul உம் சரி இவரும் சரி அந்த பேக்வர்ட் பாயிண்ட் திசையில் அடிக்க முடியறது தான் முக்கியம். ஏன்னா இது வந்து ஒரு ஸ்லோ ட்ராக், பால் பேட்டுக்கு வர மாட்டேங்குது. பேசர்ஸ் போடும்போது அவங்களுக்கு எதிர்த்து அடிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்குங்கிறப்ப அந்த பேக்வர்ட் பாயிண்ட் தான் உங்களோட ஸ்கோரிங் ஸ்கோப்பை. ஏன்னா அங்கதான் லென்த்தும் கொஞ்சம் ஜாஸ்தி. அந்த இடத்துல எவ்வளவு ஸ்கோர் பண்ணிருக்காரு நீங்க பாருங்க. சோ இந்த ஒரு எடுத்துக்காட்டு போதும். எந்த ஒரு ஸ்பின்னரையும் அங்க அடிக்கிறாரு. ஏன்னா நீங்க ஸ்பின்னர் அங்கதான் அடிக்க முடியும். நீங்க வந்து இந்த டோர்னமெண்ட்ல பிரச்சனை என்ன தெரியுமா, நீங்க ஸ்பீட் போலர்ஸை ஏறி அடிக்கணும், ஸ்பின்னர்ஸை நீங்க கொஞ்சம் பேக் ஃபுட் எடுத்து தான் ஆட வேண்டியிருக்கு. ஏன்னா ஏறி அடிச்சா அவங்க இன்னும் முன்னாடி போடுறாங்க. அப்ப அந்த பேக் ஃபுட்ல நீங்க எங்க அடிக்க முடியும்? பேக் பாயிண்ட்ல தான் அடிக்க முடியும். அதிகபட்சம் அடிச்சாரு அந்த இடத்துல. சோ இது வந்து அவருடைய பியூர் மெச்சூரிட்டியை காட்டுது. ஃபர்ஸ்ட் 2 மேட்ச் அவர் ஆடின ரோல் வேற, அதுக்கப்புறம் அந்த 2 மேட்சும் அவர் ஆடின ரோல் வேற மாதிரி இருந்துச்சு. எனக்கு பொறுமையாக ஆட முடியும் ப்ரூவ் பண்ணாரு. So Shreyas Iyer, hats off to you. ரொம்பவே பெருமைப்படுத்திருக்கீங்க இந்தியன் டீமை. அஃப்கோர்ஸ் கடந்த இந்த ஒரு மொமெண்ட்ல வந்து அந்த ஒரு KL Rahul ஃபினிஷ் பண்ணனால அவரை பத்தி நிறைய பேச மாட்டேங்கிறாங்க. பட் ஆக்சுவலா சொல்ல போனா ரவீந்திராவோட he deserves man of the series.
New Zealand side எடுத்துக்கிட்டோம்னா, மேட் ஹென்றி இல்லாதது எவ்வளவு பெரிய இழப்பா இருந்திருக்கு New Zealand க்கு?
அப்சல்யூட்லி பெரிய இழப்பா இருந்தது. ஏன்னா அவங்க கொண்டு வந்த ரீப்ளேஸ்மெண்ட் போலர் வந்து, ஆனா ஒரு விஷயம், அதாவது ரீப்ளேஸ்மெண்ட் போலர் வந்து அவரளவுக்கு எஃபெக்டிவா போடலன்னு வேணா நான் சொல்லுவேன். But he also bowled well boss. நீங்க போலிங்ல எனக்கு தெரிஞ்சு நம்ம New Zealand வந்து பெருசா குறை சொல்லவே முடியாது. ஏன்னா நீங்க பாத்தீங்க, டப்பான்னு ஒரு 6 ஒரு 4 அடிச்சு விட்டாரு. ஓகேங்களா, ஒரு ஸ்லாட் பால் கூட கிடையாது. அது ஆக்சுவலா ஷார்ட் பால் போட்டு அவர் அவுட் பண்ண தான் ட்ரை பண்ணாங்க. Rohit சர்மா பலான்னு அடிச்சார் 6 4 அடிச்சதுக்கு அப்புறம் மறுபடியும் அடுத்த ஓவர்ல வந்து ஒரு சம கம்பேக் கொடுத்து கரெக்டான ஏரியாஸ்ல போட்டாங்க. So though they missed Henry, they are still bowling on the right areas.
ஆனா மேட் ஹென்றி
அது வந்து அந்த அளவுக்கு பெருசா அவங்க மிஸ் பண்ணல.
இருந்திருந்தா பவர் பிளேல விக்கெட்ஸ் எடுத்து கொடுத்திருப்பார்ல.
இல்ல பாஸ், நீங்க இவ்வளவு சாலிடா விளையாடும்போது நீங்க எப்படி விக்கெட் எடுப்பீங்க? நீங்க இவரோட Gill ஓட விக்கெட்டை எப்படி எடுத்தாங்க? எக்ஸப்ஷனல் கேட்ச் பை பிலிப்ஸ். ஓகேங்களா? அது வந்து அது யாருமே
போன வாட்டி குரூப் ஸ்டேஜ் மேட்ச்ல பாத்தீங்கன்னா அவர் தான் 5 எடுத்தாரு, Gill விக்கெட் எல்லாருமே அவர் தானே எடுத்து கொடுத்தாரு.
அதுதான் நான் சொல்றேன். குரூப் ஸ்டேஜ் மேட்ச்ல வந்து ரெண்டு விஷயம் நீங்க நல்லா கவனிக்கணும். நான் இன்னொரு ஒரு டிஸ்ட்ரிக்ட் கிரிக்கெட்டர் பேசும்போது கூட அவர் சொன்னாரு, இல்லப்பா New Zealand வேணும்னே தோத்துருப்பாங்க. ஏன்னா நல்லா யோசிச்சு பாருங்க, அவங்களால வந்து ஆஸ்திரேலியாவை இந்த என்ன சொல்றது, ஏன்னா அவங்களால வந்து இந்த கண்டிஷன்ல what say Pakistan கண்டிஷன்ஸ்ல வந்து ஆஸ்திரேலியாவை தோக்கடிக்கிறது அவங்களுக்கு ரொம்ப கஷ்டம். வேற சவுத் ஆப்பிரிக்காவை அதுக்கு முன்னாடி டோர்னமெண்ட் எல்லாம் தோக்கடிச்சாங்க ஒரு ட்ரை சீரீஸ்ல. ஸோ அதனால அவங்க இப்படி பண்ணாங்க. பட் ஆனா அவங்க அவங்களுடைய பேட்டிங்கை வந்து ரொம்ப எக்ஸ்போஸ் பண்ணி இந்தியன் டீமுக்கு காமிச்சு கொடுத்துட்டாங்க அப்படின்னு அந்த New Zealand ஐ பத்தி. ஸோ இது வந்து இதை சொன்னது வந்து Venkat அப்படின்னு சொல்லி ஒரு என்ன சொல்ற டிஸ்ட்ரிக்ட் லெவல் விளையாடினவர். பட் இப்போ நான் என்ன பாயிண்ட் சொல்ல வரேன் அப்படின்னா, ஸோ அந்த மேட்ச் ரெண்டு டீமுமே they were in kind of expand mind set. ஓகேங்களா? வருண் சக்கரவர்த்தி அதனால தான் உள்ள கொண்டாங்க. பட் ஹேவிங் செட் that, அந்த மேட்சே ஹென்ரியோட போலிங்கை நல்லா அப்சர்வ் பண்ணிருப்பாங்க. ஸோ இன்னைக்கு அவர் வந்து விளையாடினாலும் Rohit சர்மா காமிச்ச அந்த ஒரு மைண்ட் செட் இருக்கு, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? ஞாபகம் இருக்கு. நான் போன இன்டர்வியூலேயே சொல்லியிருந்தேன், I still have a little bit fear. நம்ம கிட்ட பேட்டிங் லைன் சூப்பரா இருக்கு, 8 பேரும் ஃபார்ம்ல இருக்காங்க except for the top order. ஆனா ஓபனர்ஸ், ஆனா அதுல Rohit சர்மா ஆடினா நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு இக்கு வச்சார். அதை அவர் நேத்து செஞ்சாரு. அவரு செம டிட்டர்மைண்டா இருந்தாரு. நான் சொன்னேன் அவருக்கு டிஃபென்ஸ் மறந்து போச்சுன்னு. ஆனா Santner ஒரு அழகா ஆடினாரு டாட் பால்ஸ்.
புரியுதா உங்களுக்கு? சாண்ட்னரோட ஃபர்ஸ்ட் ரெண்டு ஓவர் ரெண்டே ரெண்டு, இந்த பக்கம் Gill அந்த பக்கம் இவர், ரெண்டு பேருமே பொறுமையா ஆடினாங்க. So he was determined that I am going to take the team at least till 100 partnership. அது கிளீனா தெரிஞ்சிச்சு. ஸோ அப்படி ஒருத்தர் டிட்டர்மைண்டோட இந்தியன் பேட்ஸ்மேன் விளையாடும் போது என்ட்ரி வந்திருந்தாலும் தூக்கி இருக்க முடியாது. என்ன மேபி சுப்மன் Gill விக்கெட் கொஞ்சம் ஏர்லி வந்திருக்கும். அகைன் this is என்ன சொல்றது, இது நம்ம ஒரு ஹைப்போதிசிஸ் மாதிரி தான் சொல்ல வேண்டியிருக்குமே தவிர we don't have enough proof.
இப்போ கௌதம் கம்பீர் கோச்சா வந்ததுக்கு அப்புறம் ஐசிசி சாம்பியன்ஸ் டிராஃபியை இப்போ இந்திய அணிக்கு 12 வருஷம் கழிச்சு வின் பண்ணி கொடுத்துருக்காரு. அதுக்கு முன்னாடியே நிறைய லாசஸையும் பார்த்துருக்கோம். இப்போ ரீசெண்ட் டேஸ்ல நீங்க அவரை பத்தி நிறைய விமர்சனங்களும் வச்சிருக்கீங்க. அவரோட இந்த கோச்சிங்கை எப்படி பாக்குறீங்க நீங்க இப்போ இருக்கிற இந்திய அணியை பொறுத்தவரைக்கும்?
பிரதர், இது வந்து ஒரு வார்த்தையில சொல்ற ஆன்சர் கிடையாது. நீங்க நல்லா பாருங்க, அவருடைய டீம் செலெக்ஷன் ஸ்டாட்ஸை வந்து நான் ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் தப்பு சொன்னேன். என்ன அப்படின்னா, ஹர்ஷித் ராணாக்கு இவர் வந்து இந்த அட்வான்டேஜ் கொடுக்குறாரு, பிரான்சைஸ் அட்வான்டேஜ் கொடுக்குறாரு. அவர் நல்ல போலர் தான், ஆனா ஒவ்வொரு தடவையும் ப்ரூவ் பண்ணாருன்றதையும் நான் அக்செப்ட் பண்ணேன். சரிங்களா? நான் வந்து சின்ன பிள்ளைத்தனமா வந்து அவர் நல்லா ஆடினாலும் ஆடலன்னா சொல்ல. ஆனா இப்பவும் நான் சொல்றேன், ஹர்ஷதீப் என் கண்ணிலேயே நின்றுருக்காரு. அவர் வந்து மேட்சை கொண்டு வந்திருக்கணும். ஆனா மேபி their thought is கண்டிப்பா ஒரு சீனியர் போலர் வேணும். ஏன்னா ஒரு ப்ரெஷரை வந்து அந்த போலிங் யூனிட்டோட ப்ரெஷரை உள்வாங்கி கொள்றதுக்கு ஒரு சீனியர் போலர் வேணும்னு அவர் வந்து ஷமி வந்து ஒரு இன்ஜுரி கன்சர்ன் இருந்தது அப்படின்னா கூட இந்த ஒரு மேட்ச் விளையாடி கொடுத்துட்டு போப்பா, இது நம்மளோட லைஃபா அப்படின்னு சொல்லிட்டு Rohit சர்மா இவரும் கூட சொல்லியிருக்கலாம். I'm just saying சொல்லிருக்கலாம். ஸோ அந்த ஒரு பிரான்ச்சைஸ் அட்வான்டேஜ் அவர் கொஞ்சம் எடுக்கிறாருன்னு நான் உங்ககிட்ட சொன்னேன். அதே மாதிரி இன்னொன்னு சொன்னேன், டீமுக்குள்ள ஆஸ் அ ஹோல் வந்து நிறைய Politics இருக்கு. இதை நான் இப்பவுமே மறுக்கல, இருக்கு. இருந்தனால தான் பிஜிடியில அகைன்ஸ்ட் New Zealand ஹோம் டெஸ்ட்ல எல்லாம் அவ்வளவு மட்டமா பர்ஃபார்ம். ஆனா அதே Venkat பிரசாத் பிஜிடி தோத்துட்டோம்னு மொத்த கிரிக்கெட் கிரிட்டிக்ஸும் கழுவி ஊத்திட்டு இருக்கும்போது நான் சொன்னேன், இப்பவும் லிமிடெட் ஓவர்ஸ் கிரிக்கெட்ல நம்மளை குறைச்ச எடை போடாதீங்க. 50 ஓவர்ஸ் ஃபார்மேட்ல Rohit தும், திரும்பி போய் வீடியோ பாருங்க, Rohit தும் Kohli யும் வண்டர்ஃபுல் பிளேயர்ஸ். ஆனா இந்த 3 இங்கிலாந்து மேட்ச், அப்ப இங்கிலாந்துக்கு எதிராக ஒன் டே சீரிஸ் வந்துச்சா, இந்த 3 இங்கிலாந்து மேட்ச்ல எப்படி விளையாடுறாங்கன்னு பார்க்கணும். எனக்கு இப்ப இவங்க கொடுத்திருக்க சாம்பியன்ஸ் டிராஃபி டீம் ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்ப இன்ஃபேக்ட் வருண் சக்கரவர்த்தி இல்ல, இருந்தாலும் நான் சொன்னேன் 4 ஆல்ரவுண்டர்ஸ், 3 ஸ்பின்னர்ஸ், ஸ்பின்னர்ஸ்க்கு மரியாதை கொடுக்குற டீம் சூப்பரா ஆடும். ஆனா ஓப்பனர்ஸ் நல்லா ஆடணும். Gill, Kohli, Rohit இவங்கெல்லாம் இன்டென்ட்டோட ஆடனா கலப்பிட்டு வேற ஆளை கொண்டு வாங்கன்னு சொன்னேன். பட் இன்டென்ட்டோட விளையாடினா ஜெயிக்க முடியும்னு சொன்னேன், அந்த ப்ரெஷர்லயே சொன்னேன். இன்னைக்கு இன்டென்ட்டோட விளையாடி இருக்காங்க, சூப்பரா ஜெயிச்சிருக்காங்க. கௌதம் கம்பீர் வந்து he was quite happy. ஒரு இன்டர்வியூல எல்லாம் வந்து யார் யாரெல்லாம் வந்து Rohit சர்மா கிரிட்டிசைஸ் பண்ணாங்களோ அவங்களாம் பட்டு பட்டுன்னு பஞ்ச் பண்றாரு. பட் ஹேவிங் செட் that, இந்த ஒரு யூனிட்டி இதுக்கு முன்னாடி இருக்கிற டெஸ்ட் டோர்னமெண்ட்ஸ்ல இருந்திருந்தா நம்ம இந்நேரம் அடுத்த ஃபைனல் ரெடி ஆயிட்டு இருந்தோம்.
சரி, இப்பவும் Politics இருக்குன்னு சொல்றீங்க.
WTC final.
என்ன மாதிரி Politics இருக்குன்னு நினைக்கிறீங்க நீங்க?
கொஞ்சம் அதாவது அவங்க ஹக் பண்ணிக்கிறாங்க, கௌதம் கம்பீரும் சரி விராட் Kohli யும் சரி, I could see that. But அந்த ஒரு ஃபுல் பாண்டிங்னு இல்ல, ஒரு சின்ன கிரட்ஜ் என்னால பார்க்க முடியுது, மைல்டா பார்க்க முடியுது.
அதான் எந்த விஷயத்துல பார்க்க முடியுது உங்களால?
பட் அதுதான் நான் சொல்றேனே, இவங்களுடைய இது
அதாவது பர்டிகுலரா 1, 2 எக்ஸாம்பிள்ஸ் ஏதாவது சொன்னீங்கன்னா.
அது செய்த ஒட்டுமொத்த டீமும் நேற்று செம்மையா செலிப்ரேட் பண்ணாங்க. அதுல உங்களுக்கு எந்த டவுட்டும் இல்லைல்ல.
கரெக்ட்.
Rohit சர்மாக்கும் Kohli க்குமே ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு லாஸ்ட் டெஸ்ட்ல ஓடிட்டு இருந்துச்சு. அதை நான் என்னைக்குமே உங்ககிட்ட டினை பண்ணேன். எனக்கு என்னவோ அந்த விஷயத்துல அப்படி ஒரு தாட் இல்லைங்க. லாஸ்ட் பிஜிடி டெஸ்ட்ல Rohit சர்மாவும் Kohli க்கும் இருந்த அந்த ஒரு பாண்டிங், டீம்ல மொத்தம் இருந்த அந்த பாண்டிங், முக்கியமா ராகுல் டிராவிட். அப்கோர்ஸ் ராகுல் டிராவிட் ஒரு கப் கூட அன்பார்ச்சுனேட்லி அவர் ஐசிசி டோர்னமெண்ட் ஜெயிக்க முடியலங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், கப்பு ஜெயிச்சவனையும் Kohli கையை பிடிச்சி எடுத்து ராகுல் டிராவிட கூட்டு வந்து நீ கப்பை லிஃப்ட் பண்ணுப்பா அப்படின்னு சொன்ன அந்த மொமெண்ட்லாம் பார்த்தோம்.
ஓகே.
கம்பீரையா யாருமே ஒரு இடத்துல கூப்பிடல. உங்களுக்கு புரியுதா? நான் இதை இப்பவும் இதை நீங்க ஃப்ரண்ட்ல போட்டோடனே மேபி ஆடியன்ஸ் ஃபீல் that இங்கேயும் பாலிடிக்ஸ் பேசிட்டு இருக்கேன். ஆக்சுவலா இதுவே பேச வரல, நான் எக்ஸைட்மெண்ட் தான் கொடுக்க வந்தேன்.
சார் இது இல்ல சார், T20
பட் இது இருக்குங்கிறது என்னால பார்க்க முடியுது. இது இருக்கக்கூடாதுங்கிற எண்ணத்தை சொல்லி
சார் அது T20 world cup டிராவிடோட லாஸ்ட் கோச்சா இருக்கிற ஒரு டோர்னமெண்ட்ல அவர் கப்பு வாங்கி குடுத்திருக்காரு. ஆஸ் எ கோச்சா கப்பு வாங்கி குடுத்திருக்காரு. அந்த டயத்துல அவர கூப்பிட்டு பிரைஸ் பண்ற விஷயத்த அவங்க பண்ணாங்க. அதுவும் இதுவும் எப்படி ஈக்குவலா இருக்கும்?
ஈக்குவல் தான் பாஸ். அது அவருக்கு ஃபர்ஸ்ட் அஸ் I மீன் அவருக்கு லாஸ்ட் டோர்னமெண்ட், இது first for Gautam Gambhir as a coach. புரியுதா உங்களுக்கு? எவ்வளவு கிரிட்டிசைசேஷன் அவரும் தாங்கினாரு, எவ்வளவு டெஸ்ட் மேட்சஸ் தோத்தோம். அதாவது எப்படி சொல்லிட்டாங்கன்னா T20 மட்டும்தான் அவரால் ஜெயிக்க முடியுது, வேற எந்த ஃபார்மேட்டுமே ஜெயிக்க முடியல. கௌதம் கம்பீர் எவ்வளவு கிரிட்டிசைஸ் பண்ணாங்க. அந்த கிரிட்டிசைசேஷன் முக்கியமான காரணமா இருந்தது யாரு? பேட்ஸ்மேன்ஸ் ஒழுங்கா ஆடல. சிம்பிள், முடிச்சிடலாம் அப்படி. அப்ப அந்த பேட்ஸ்மேன்ஸ் இவ்வளவு அதுக்கும் மேல நீ எனக்கு சப்போர்ட் பண்ண ஒரு இடத்துலயாவது. இப்ப நான் இன்னொரு விஷயமும் சொல்றேன், Rohit சர்மானால ஒரு கான்ட்ரவர்சி வந்து பர்ஸ்ட் ஆச்சு, வெளியே உள்ளுக்குள்ள பேசல வெளில வந்துச்சுன்னா ஒரு கச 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 வந்துச்சு. எந்த இடத்துலயாவது கம்பீர் வந்து அவங்களோட பிளேயர்ஸை விட்டு கொடுத்து பேசினாரா? இல்ல இல்ல.
இல்ல.
அப்போ ஆஸ் குட்வில் இப்படி ஒரு வின்னிங் பண்ணதுக்கு அப்புறம் அவரையும் கூட சேர்த்து செலிப்ரேட் பண்ணிருக்கணுமா India? மேபி இப்படி ஒரு தியரி இருக்கு, இல்ல இல்ல அவர் வந்து இல்ல வேணாப்பா நீங்க சூப்பரா ஜெயிச்சீங்க எனக்கு போதும் அது பெருமை அப்படின்னு சொல்லியிருக்கலாம். பட் என்ன பொறுத்த வரைக்கும் I could see a little bit of space there. ஒரு நல்ல ஹக்கு Kohli க்கும் அவருக்கும் இருந்துச்சு, நான் இல்லைன்னு மறுக்கல. அதுக்கப்புறம் வந்து ஜடேஜா அப்படியே லிஃப்டே பண்ணாரு கௌதம் கம்பீரை when he was walking for the congratulation எல்லாம் நானும் பார்த்தேன். But I was still having that wish. ஏன்னா கௌதம் கம்பீர் எவ்வளவு பாட்ரியாட்டிக்கா விளையாடினாரு 2011 வேர்ல்ட் கப்லன்னு எனக்கு கண்ணால பார்த்தேன். அப்படிப்பட்ட அதை வச்சுதான் நான் அவருக்கு சப்போர்ட்டும் பண்ணேன். பட் பிரான்சைஸுக்கு அவர் சப்போர்ட் பண்ணும்போது நான் அதை அப்போஸும் பண்ணேன். விராட் Kohli யோட 50க்கு அவர் கை தட்டாப்போ அதையும் நான் கிரிட்டிசைஸ் பண்ணேன். என்ன பொறுத்த வரைக்கும் எனக்கு இந்தியன் கிரிக்கெட் தான் ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் தான் மற்றதெல்லாம். ஓகேங்களா? சோ அப்போ அப்படிப்பட்ட கௌதம் கம்பீரை இவங்க இன்னும் நல்லா அவங்களோட ஜெல் பண்ண விட்டு நல்லா ஜாலியா செலிப்ரேட் பண்ண வச்சிருக்கலாம்னு ஒரு சின்ன வருத்தம் இருக்கு. பட் இதெல்லாம் மீறி அவங்க ஜெயிச்சிருக்காங்கன்னா ஜெயிக்கணும்ன்ற இன்டென்ட் அவங்களுக்குள்ள இருந்திருக்கு. நீங்க பாலிடிக்ஸ் பண்ணுங்க பண்ணாம போங்க, இன்டென்ட்டை மிஸ் பண்ணாம இருந்தீங்கன்னா இதுக்கப்புறம் India ஜெயிச்சிட்டே இருக்கும். ஏன்னா 28 மேட்ச்ல 23 ஜெயிச்சிருக்காங்க ஐசிசி டோர்னமெண்ட்ஸ்ல.
சார் நம்ம
அது கம்பீரோட கேப்டன், பட் ஆல் டுகெதர் நான் சொல்றேன்.
சார் கம்பீர நம்ம கம்பீர காலங்காலம்
Rohit கேப்டன்ஸ் இல்ல.
கம்பீர காலங்காலமா பார்த்துட்டு இருக்கோம். அவர் மாதிரி ஒரு ஃபன் மொமெண்டா ஃபன்னா இருக்கிற கை அவர் கிடையாது. எப்போதுமே ரொம்ப சட்டில்டா இருக்கிற பர்சன் தான் அவரு. யார்கிட்டயும் அதிகமா பேசியும் யாரும் பார்த்ததும் கிடையாது. யார்கிட்டயும் அதிகம் பேசவும் மாட்டார். அந்த மாதிரி ஒரு கேரக்டர்ல இருக்கிற ஒரு பர்சன் அவரு. அதனால அவரே அதை தவிர்த்திருக்கிறதான வாய்ப்பு இருக்கு.
அதான் இது again it's a theory is what I say. உங்களுக்கு ராகுல் டிராவிட் மட்டும் அப்படியே பயங்கர எக்ஸ்பிரசிவான ஆள்லாம் கிடையாது, கரெக்டா? பட் அவருக்கு அந்த ரெஸ்பெக்ட் இவங்க கொடுத்தது வந்து I was very happy. வந்து நான் இப்பவும் சொல்றேன், நான் நிறைய வீடியோஸ் சொல்லியிருக்கேன், நான் சும்மா வார்த்தையெல்லாம் மாத்தி பேசல. நான் ராகுல் டிராவிடோட fan. When the whole world was Sachin's fan, நாங்க ராகுல் டிராவிடுக்காக கிளாஸ்ல சண்டை போட்டுருக்கோம், ஓகேங்களா? அப்படிப்பட்ட ராகுல் டிராவிடுக்கு அப்படி ஒரு பயங்கரமான ரெக்கக்னிஷன் கிடைச்சது. We are very happy. உங்களுக்கு தெரியுமா, சச்சின் டெண்டுல்கருமே ரொம்ப பயங்கரமான ஒரு ஃபன் மைண்டட் ஆள்லாம் கிடையாது. பட் ஒரு தடவை நம்ம வந்து சவுத் ஆப்பிரிக்கால போயிட்டு சவுத் ஆப்பிரிக்காவே டெஸ்ட்ல தோக்கடிச்சப்போ யாரோ ஒரு ஜூனியர் பிளேயர் இப்படி உட்காந்துருந்தார். சச்சின் பின்னாடில இருந்து வந்து அப்படி இந்த ட்ரிங்க் அப்படி மேல ஊத்திட்டு போனார். I don't want to mention the name of the drink, but இப்படி வந்து மேல ஊத்திட்டு போனார், அப்படி சிரிச்சுனே இருந்தார். ஸோ அதெல்லாம் விஷயமே கிடையாது பாஸ். பட் இது வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி இல்லையா? நம்ம வந்து அதுவும் மோஸ்ட் கிரிட்டிசைஸ்டு சுச்சுவேஷன்ல இருந்து வந்து ஜெயிச்சிருக்கோம். ஒரு கண்ட்ரியில விளையாட மாட்டோம்னு பிடிவாதமா இருந்து ஃபைனலே அவங்க கிட்ட லிஃப்ட் பண்ணிட்டு வந்து ஜெயிச்சிருக்கோங்கிறப்போ he should have been a part of the celebration. Of course there is one, நான் அது இல்லவே இல்லைன்னு சொல்ல மாட்டேன். Maybe I still see the theory. Gautam Gambhir வந்து ஆளவனப்பா ஆளவனப்பா என்ன பண்றதுன்னு கூட சொல்லியிருக்கலாம். But I don't see it 90%, I see it only 10%.
Okay sir, பார்க்கலாம். 12 வருஷம் கழிச்சு India வந்து சாம்பியன்ஸ் ட்ராஃபியை வந்து வின் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறம் அடுத்தடுத்த தொடர்கள்லாம் இருக்கு. அதை பத்தியும் நம்ம பிறகு பேசலாம் சார். ஒரு நேரம் உங்க கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.